எங்கும் ஜெயம், எதிலும் ஜெயம், இனிமேல் நமக்கு இல்லை பயம். நான் உங்களுடைய மாலா சுப்பிரமணியம் பேசுகிறேன். அதாவது பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி, அதாவது இந்த மாதம் வரப்போகிற பௌர்ணமி சித்ரா பௌர்ணமி, ரொம்ப விசேஷமான நாள். எல்லா பௌர்ணமியை விட பௌர்ணமினாலே ரொம்ப பிரகாசம், நல்லது, நல்ல காரியங்கள் எல்லாமே பண்ணுவா. பட் இந்த சித்ரா பௌர்ணமி அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். அது எப்படி அப்படின்னு கேட்டாக்க, மேபி இந்த கதை எல்லாருக்குமே தெரியுமா என்னன்னு தெரியலை. ஒரு நாளைக்கு யமதர்மன் வந்து சிவபெருமான்ட்ட சொல்கிறாராம், எனக்கு ரொம்ப முடியலை, நான் கணக்கும் பார்த்துக்கிண்டு எந்தெந்த ஆளை எப்போ அவ உயிரை எடுக்கணும் அப்படிங்கிறத எல்லாத்தையும் பார்த்துக்கிண்டு என்னால் சுத்தமாக முடியல, எனக்கு ரொம்ப சங்கடமாக இருக்குது, எனக்கு யாருக்காவது ஒரு ஹெல்ப்புக்காவது ஒரு ஆளை கொடுங்கோளேன் அப்படின்னு சொல்லி அவர் கேட்குறாராம். அப்போ ஓ சரின்னு சொல்லிட்டு இவர் நேராக பார்வதிகிட்ட டிஸ்கஸ் பண்ணுறதுக்காக வரார். அதை பற்றி பேசுறதுக்காக சிவபெருமான் வரும்போது பார்வதி தேவி அழகாக ஒரு படம் மாதிரி ஒன்று வரைஞ்சி அந்த ப படத்தில் நோட்டு புக்கமெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கா மாதிரி ஒரு படம் ஒன்று பார்வதி தேவி வரைஞ்சுக்கிட்டு இருக்கா. அப்போ இவர் சொல்கிறாராம், இந்த மாதிரி யமதர்மன் இப்போ தான் என்னை வந்து பார்த்தார், அவனுக்கு வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கான், அவருக்கு வந்துட்டு ஹெல்ப்புக்கு வந்து ஒரு அசிஸ்டண்ட் ஒருத்தர் வேணும் அப்படிங்கிற மாதிரி என்கிட்ட பேசினார் அப்படின்னு சொல்லி அவர் சொல்கிறார். உடனே அவர் நோட்டு புக்கெல்லாம் வச்சுட்டு இருக்க மாதிரி ஒரு படம் வரைஞ்சிருக்க போகும்போது பார்வதி தேவி, அந்த பார்வதி தேவிக்கு தன்னுடைய மூச்சை ஊதி தன்னுடைய மூச்சை அவருக்கு அந்த கொடுத்து அந்த சித்திரகுப்தனை அவர் உருவாக்கினார். அப்போ பார்வதி தேவி உண்டாக்கி கொடுத்தா அப்படிங்கிற மாதிரி ஒரு ஐதீகம். அப்போ வந்துட்டு இவர் இவர் வந்துட்டு இனிமேல கணக்கு கணக்கு வழக்கு எல்லாத்தையும் பார்த்துப்பார் அப்படிங்கிற மாதிரி சொல்லி அவர் வந்துட்டு யமதர்மன் கூடவே இருந்து கணக்கு வழக்கெல்லாம் பார்த்துக்கிற மாதிரி அவர் அமைச்சு கொடுத்துருக்கார். அப்போ வந்துட்டு இதனால என்ன ஆறுது அப்படின்னா, நம்ம என்ன தப்பு தவறோ இல்லை நல்லதோ எது பண்ணினாலும் எல்லா கணக்கும் அவர்கிட்ட போகும். நம்ம வந்துட்டு இந்த மாதிரி இந்த நேரத்தில் இந்த சித்ரா பௌர்ணமியில் ஒன்று நோட்டு புக்கு அது எல்லாமே ஒரு சில படிக்கிற குட்டிகளுக்கு நம்ம எல்லாம் வச்சு கொடுத்தா அது ஒரு புண்ணியம். ஏழை குழந்தைகள் இருப்பா பார்த்தீங்களா, அவளுக்கு நோட்டு புக்கு பென்சில் அந்த மாதிரி நம்மளால் முடிஞ்சதை கொடுத்தா ரொம்ப விசேஷம். அதே மாதிரி பிரபஞ்சத்துக்கிட்ட வாசல்ல போய் ஆற்று வாசல்ல இந்த மாதிரி குத்து விளக்கு ஏற்றி மேலே பௌர் நிலாவை பார்த்து பௌர்ணமி நிலவை பார்த்து நம்ம மனசார வேண்டிண்டாக்க ரொம்ப விசேஷம். அன்னைக்கு தெற்க பார்த்து ஒரு தீபத்தை வச்சு ஆற்றுல தனியாக ஒரு தனியாக ஒரு ரூம்லேயோ இல்லையோ வாச பக்கமாவோ தெற்க பார்த்து ஒரு தீபத்தை வச்சு யமதர் யமதர்மனுக்கு இருக்கா மாதிரி தெற்க பார்த்து ஒரு தீபத்தை வச்சு ஒரு சின்ன அகலை வச்சு நல்லெண்ணெயை ஊற்றி ஏற்றுங்க. நெய் ஊற்ற பாங்கு இல்லை, நல்லெண்ணெய் இல்லை தீபம் எண்ணெய் ஏதாவது நல்லெண்ணெய் ரொம்ப விசேஷம். நல்லெண்ணெயை ஊற்று ஏற்றுருங்கோ. அன் அது மட்டும் அல்லாத்தக்கு சித்திரகுப்தனுக்குன்னு ஒரு துதி ஒன்று இருக்குது, அதை நான் இதில் கொடுக்குறேன். நீங்கள் அதை நீங்கள் அன்னைக்கு அன்னைக்கு சாயங்காலம் ஆறு மணிலேருந்து எட்டு மணிக்குள்ள எத்தனை வாட்டி முடியுமோ அத்தனை வாட்டி சொல்லுங்கோ. ஓம் சித்திரகுப்தனே போற்றி, சிங்கார பதிவே போற்றி, சத்திய பதிவே போற்றி, சங்கடம் தீர்ப்பாய் போற்றி, என் கடன் தீர்ப்பாய் போற்றி, யமதேவன் கணக்கே போற்றி, நன்மைகள் அளிப்பாய் போற்றி, நலமருள் தேவே போற்றி, புண்மையை நீக்குவாய் போற்றி, புண்ணியம் ஏற்றுவாய் போற்றி, கண்ணியம் காப்பாய் போற்றி, கருத்துடன் துதித்தேன் போற்றி, அகல் விளக்கு ஏற்றினேன் போற்றி, அமைதியை தருவாய் போற்றி, புகலிடம் நீயே போற்றி, புவியினில் அருள்வாய் போற்றி. இதை நீங்கள் ஒரு நாளைக்கு உங்களுக்கு எத்தனை தடவை சொல்ல முடியுமோ அன்னைக்கு பௌர்ணமி அன்னைக்கு ராத்திரி ஆறுலேருந்து அது எட்டு மணிக்குள்ளே எவ்வளோ தடவை சொல்ல முடியுமோ அவ்வளோ தடவை சொல்லுங்க. கண்டிப்பான முறையில் இந்த இந்த பௌர்ணமி எல்லாருக்கும் நன்னா அமையட்டும். எல்லாரும் நன்னா வேண்டிக்கோங்க. விளக்கு மட்டும் தெற்கு பார்த்து ஒரே ஒரு விளக்கு நல்லெண்ணெய் ஊற்றி ஏற்றி வச்சுருங்கோ. எல்லாரும் நன்னா இருங்கோ, கஷ்டமே இல்லாதக்கி.